அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திருமண பொருத்தத்தில் ஒரு ரகசியம். எல்லாரும் வந்து ஈஸியாக வந்து பொருத்தம் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து டக்குன்னு வந்து அவர்களுக்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் எப்படியாவது இழுத்து பிடிச்சி ரப்பரை போட்டு மாட்டிருங்க அப்படின்னு தான் இன்றைக்கி வரைக்கும் பொருத்தம் பார்க்க வர்றவங்க சொல்கிறாங்க. எங்களுக்கு மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு, பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து பேசிட்டாங்க சார், வேறு வழி இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் 90% பேர் இருக்காங்க. சில பேர் 10% என்ன செய்கிறாங்க, இல்லை சார் பொருத்தம் இல்லைன்னா வேண்டாம் சார், அது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஜோதிட ரகசியத்தில் எப்படி இணைக்கலாம்னா, இந்த முழு நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எங்கெங்கே இருக்குது? முழு நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம், அசுவதி பரணி, இது மேசத்தில் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிம்மத்தில் 2 நட்சத்திரம் இருக்குது, மகமும் பூரமும். அப்போ விருச்சிகத்தில் வந்து அனுசமும் கேட்டையும் இருக்குது. தனுசில் வந்து மூலமும் பூராடமும் இருக்குது, இது முழு நட்சத்திரம். மீனத்தில் உத்திரட்டாதி ரேவதி இருக்குது. கடகத்தில் வந்து பூசமும் ஆயிலும் இருக்குது. அப்போ முழு நட்சத்திரம் வந்து 2 நட்சத்திரங்கள் உள்ள ராசிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது மேசம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், 6 ராசிகள். அப்போ ஒரு நட்சத்திரம் முழு நட்சத்திரம் இருக்கிற இடம் எது? ஒரு நட்சத்திரம் முழு நட்சத்திரம் இருக்கிறது ரிஷபத்தில் ஒரு நட்சத்திரம் தான் இருக்குது. மிதுனத்தில் ஒரு நட்சத்திரம் தான் இருக்குது. கன்னியில் ஒரு நட்சத்திரம் தான் இருக்குது. துலாத்தில் வந்து ஒரு நட்சத்திரம் தான் இருக்குது. மகரத்தில் ஒரு முழு நட்சத்திரம் தான் இருக்குது. கும்பத்தில் ஒரு முழு நட்சத்திரம் தான் இருக்குது. அப்போ 6 ராசிகளில் 2 முழு நட்சத்திரங்களும் மற்ற 6 ராசிகளில் ஒரு முழு நட்சத்திரம் தான் இருக்கிறது. அப்போ இதில் என்ன வந்து நம்மளுடைய கருத்துக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கின்ற ராசியோடு ஒரு முழு நட்சத்திரம் இருக்கின்ற ராசியோடு ஒரு முழு நட்சத்திரம் இருக்கிற ராசியை இணைக்கக்கூடாது.
அப்படி இணைச்சால் அது வந்து பாடு வந்து என்ன சொன்னால் போராட்டமாக இருக்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. ஒரு முழு நட்சத்திரம் ஒரு முழு நட்சத்திரம் இருக்கிற ராசியில் வந்து ரெண்டு பேர்த்தையும் இணைக்கக்கூடாது. இப்போ ஒரு 6 ராசி இருக்கு இல்லையா? அதாவது வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு முழு நட்சத்திரம் இருக்கிறது ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ராசிகள் ஒன்றுக்கு ஒன்று இணைக்கக்கூடாது. அவர்களுக்குள் பெரிய போராட்டங்களும் கருத்து வேறுபாடும் கண்டிப்பாக வந்துடும். இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி இந்த மாதிரி இணைக்கப்பட்டவர்களுடைய லைஃப்பை வந்து அப்படியே சர்ச் பண்ணி பாருங்கள். You will be research பண்ணணும். எதையுமே ஒரு கருத்தை சொல்லுகின்றோம் என்று சொன்னால் அந்த கருத்து வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு வந்து ஒரு தேவையான ஒன்றாக இருக்கும். இப்படி இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் 2 முழு நட்சத்திரம் இருக்கின்ற ராசிக்கும் 2 முழு நட்சத்திரம் இருக்கின்ற ராசிக்கும் இணைக்கக்கூடாது. அப்போ ஒரு முழு நட்சத்திரமும் ஒரு முழு நட்சத்திரமும் 2 முழு நட்சத்திரத்தையும் இணைச்சிடலாம். 2 முழு நட்சத்திரத்தையும் ஒரு முழு நட்சத்திரத்தையும் இணைச்சிடலாம். இது அப்போ என்ன சொன்னால் ஈக்குவலுக்கு ஈக்குவலு. இப்படி 2 நின்னதுன்னா வந்து விளங்காது, லைஃப் வந்து விளங்காது. அவன் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா, சில நட்சத்திரங்கள் பொருத்தம் இல்லாமலே இருக்கும், பொருத்தம் இல்லாமலே இருக்கும். நம்மளும் பார்ப்போம், ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, என்னடா இப்படிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியில் இது வந்து ஒரு ரகசிய சூத்திரம். திருமண பொருத்தத்தில் வந்து ஒரு ரகசிய சூத்திரம். கருத்து வேறுபாடு என்பது வந்து நீங்கள் இது வந்து கல்யாணத்துக்கு மட்டும்தான் கிடையாது, கல்யாணத்துக்கு மட்டும்தான் கிடையாது. அப்போ ராசி பொருத்தத்தில் உங்களுடைய ராசி ஒரு முழு நட்சத்திர ராசியா, இரு முழு நட்சத்திர ராசியா? உங்களுடைய நண்பன் வந்து ஒரு முழு நட்சத்திர ராசியா, இரு முழு நட்சத்திர ராசியா? நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு முழு நட்சத்திரம் ஒரு முழு நட்சத்திரமும் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு கன்னி ராசி ஃப்ரெண்ட் இருக்கார். கன்னி ராசியில் வந்து எத்தனை முழு நட்சத்திரம் இருக்குது? ஒரே முழு நட்சத்திரம். என்னுடைய ராசிலையும் வந்து ஒரே முழு நட்சத்திரம், 2 முழு நட்சத்திரம் கிடையாது. அப்போ விடிய விடிய பேசுவோம். விடிய விடிய பேசின பிறகு என்ன சொல்கிறான்னா, சில நேரங்களில் நான் ஃபோன் அடித்தா அவன் எடுக்கவே மாட்டான்.
இப்போ நான் ரொம்ப நாளாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். என்னடா வந்து என்ன சொன்னேன்னா, பார்த்தவொன்னே நேருக்கு நேர் பார்த்தவொன்னே அப்படியே வந்து கட்டித்தழுவுற மாதிரி வந்து ஐயா ஐயா ஐயான்னு சொல்லக்கூடிய நபர், அவனுக்கு ஒரு தேவை இருக்கும்போது வந்து அழகாக வந்து அந்த கருத்துக்களை பரிமாறக்கூடிய அந்த நபர் சில நேரங்களில் கடுப்பேற்றுற மாதிரி வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பான். இதற்கு காரணம் என்ன? அவனுடைய ராசிக்கு நம்மளுடைய ராசிக்கு, அவனுடைய ராசியில் வந்து ஒரு முழு நட்சத்திரம், நம்மளுடைய ராசியில் ஒரு முழு நட்சத்திரம். அப்போ தான் நினச்சேன், ச்சே இந்த பயவுலையை கழட்டி எடுத்து விட்டுறணும் அப்படின்னு கழட்டி விட்டேன். 2 மாதம் ஆச்சு. ஆமாம், அவனை வச்சு வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் நடக்காது. சரி, குழந்தைகள் பிறந்திருக்கு, எந்த குழந்தையை நம்பலாம்? நம்மளுடைய ராசி ஒற்றை நட்சத்திர ராசியாக இருந்தால் 2 நட்சத்திர ராசியில் ஒரு பையன் பிள்ளை பிறந்திருக்கா, அவனை கண்ணை மூடிக்கிட்டு நம்பு, அவன் கைவிட மாட்டான், உறுதியாக கைவிட மாட்டான். ஆனால் நம்மளுடைய ராசி ஒரு முழு நட்சத்திர ராசியாக இருந்து நமக்கு பிறந்த குழந்தைகள் வந்து ஒரு நட்சத்திர ராசியாக இருந்தால் அந்த குழந்தைகள் கண்டிப்பாக எதிர்த்து விடும், காலத்தால் மாறிவிடும். மனைவி அப்படித்தான். 1 1 இருந்துச்சா உனக்கு செருப்படி, 2 2 இருந்துச்சா செருப்படி, 2 1 1 2. இதை என்னுடைய குடும்பத்திலே நான் பார்த்துட்டேன். ஆனால் கடவுள் என்ன செஞ்சிருக்கார் தெரியுமா? எத்தனை துன்பங்களை வைத்தாலும் கடைசியில் நம்ம தப்பிப்பதற்கு ஒரு இறைவன் வந்து ஒரு அருட்கடாட்சம் வந்து கண்டிப்பாக கொடுப்பான். இறைவன் வந்து ஒரு அருட்கடாட்சம் வந்து கொடுப்பான். அந்த அருட்கடாட்சம் வந்து கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா, எப்படி இருந்தாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு குழந்தைய கொடுப்பான். அதுதான் நம்ம வாங்கி வந்த பொண்ணு. எதை நம்பலாம் அப்படிங்கிறத இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் எதை நம்பலாம், எதை நம்பக்கூடாது, எதை நம்பலாம், எதை நம்பக்கூடாது என்பதை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருங்கள். சும்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு எங்கே போனாலும் இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா ஜோதிட ராசி இதில் வந்து ராசி பொருத்தம் என்பது உண்டு. எதுக்கு ராசி பொருத்தம் பார்க்காங்க அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிடுச்சா? அப்போ ராசி பொருத்தம் பார்ப்பதுடைய நோக்கமே என்ன காரணத்திற்காக என்று சொன்னால், ஒருத்தரை ஒருத்தர் என்ன சொன்னா ஏமாத்திரக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திடக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒற்றைப்படையில் பிறந்து உங்கள் வீட்டில் வந்து இரட்டைப்படை நட்சத்திரம் ஒரு கட்டத்துக்குள் இருக்கின்ற பிள்ளை பிறந்து விட்டால் அந்த பிள்ளை வந்து என்ன சொன்னாலும் உங்களை வந்து நல்லா பார்க்கும். நீங்கள் ஒற்றைப்படை ராசியில் போய் பிறந்து இரட்டைப்படை நட்சத்திர ஒற்றை முழு நட்சத்திரத்தில் ராசியில் போய் பிறந்து இரட்டை முழு நட்சத்திரத்தில் மனைவி வந்து விட்டால் காலை தொட்டு கும்பிடுங்க. அப்போ என்ன சொல்கிறான், என்ன சொல்லியிருக்கான் சாஸ்திரத்தில்? திருமணம் என்பது சொர்க்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுகிறது, நாம் நிச்சயம் எல்லாம் படலை. அப்போ இது திருமண பொருத்தத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான ரகசியம். ராசி பொருத்தம் என்பதை ஏன் பார்க்கிறார்கள்? இதை வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, எத்தனை விதமான நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா, நண்பன் ஒருத்தன் புதுசாக பழகுறான், ஒருத்தன் ஜோசியம் பார்க்க வரான், ஒருத்தன் ஜோசியம் பார்க்க வரான், அவன் ராசி பொருத்தம் உள்ளவனா, அவன் ராசி பொருத்தம் உள்ளவனா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகமே இன்றைக்கி பொழப்புக்கு அவங்க தான் வழி. அப்போ வந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர்றாங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர்றதில் என்ன சொன்னான்னா, ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னான்னா ஒற்றைப்படை ராசி, சரியா? அந்த மனைவி வந்து என்ன சொன்னான்னா இரட்டைப்படை ராசி. ஒருத்தர் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், அங்கே ஒரு முழு நட்சத்திரம் தான் இருக்கிறது. அந்த அம்மா மூல நட்சத்திரம் தனுசு ராசி, அங்கே மூலம் பூராடம் இருக்கிறது. கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, யார் முடிவெடுத்தாங்க அப்படின்னா அந்த அம்மா தான் முடிவெடுத்தது. எனக்கு ஒத்தப்பட ராசி, சோறு போட்டது அந்த அம்மா தான். அந்த ஆள் கடைசியில் கேட்காரு, என்ன இந்த பிரச்சனையை சொல்கிறாங்களே சரி பண்ணிட்டு போயிடுவோமா அப்படின்னோன்னா அந்த அம்மா தலையாட்டுச்சு. தலையாட்டின பிறகு தான் அமௌண்ட்டை வந்து என்ன சொன்னால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. எங்கே ஜோதிடம் வந்து 10 பைசா பணம் வாங்குற இடத்துல கூட இருக்குது. இது எவ்வளோ அற்புதமான ஒரு ரகசியம். அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா, நம்ம வந்திருக்கிறவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம ராசி கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, உங்கள் ராசியெல்லாம் மாறவே மாறாது. நீங்களா இப்படி ஒரு இழுத்து போட்டு அங்கே போய் உட்காந்துருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. பிறப்பு வந்து விட்டது என்று சொன்னால் உன்னுடைய பிறப்பு என்பது பிறப்பு தான். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த பிறப்பை மீறி நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்பதற்கு ஒரு ஜோதிடத்தில் கூட வந்து இன்றைக்கு வந்திருக்கிறவன் படி போடுவானா, அவன் படி போட்டான்னா அதுக்கு தக்கன நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து நம்ம இன்புட் நிறையா கொடுக்கலாம். அதே சமயத்தில் அவன் உருவிக்கிட்டு போகிறவனா அப்படிங்கிறது இந்த ராசி பொருத்தத்தை வைத்து கண்டுபிடித்து விடலாம். இது ஜோதிடத்தின் வந்து ரகசிய விதி. இப்போ ஈஸியாக நமக்கு ஹெட்டிங் கொடுக்கும்போது திருமண பொருத்தத்தில் ஒரு ரகசியம் அப்படின்னு போட்டான், என்னத்த பெரிய திருமண பொருத்தத்தில் ஒரு ரகசியம் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக தெரியும்.
இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். இதை நீங்கள் பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் 100% வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து உண்மை தெரியும். நான் நண்பர்களாக பழகி இருந்து வந்து கடைசியில் உருவி போனவன் போகிறான், கடைசி வரைக்கும் யார் நிற்கிறவன் பூரா வந்து என்ன சொன்னானே யார் அப்படிங்கிறத ஒன்றை நம்ம வந்து தெளிவு செய்து ஒருத்தரை நம்பலாமா அல்லது வேண்டாமா. அவன் சண்டை போட்டு பிரியறதை விட சண்டை போடாமலே பிரியலாம். சண்டை போடாமலே பிரியலாம். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம கூட வந்து என்ன சொன்னான்னா, ரொம்ப நாள் தொடர்பில் இருக்காங்க, அவங்கள வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணிடலாம். சில பேர் ஏன் ஓடி போனாங்க நம்மளை விட்டுட்டு, எல்லா ஆகுதியும் அனுபவிச்சுட்டு ஏன் ஓடி போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது இந்த இதுதான். அதனால் வந்து என்ன சொன்னாங்க, சில பேர் நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்களுடைய ராசியில் 2 நட்சத்திரம் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ஒற்றை நம்பர் உள்ள ஆள். அப்போ காலங்காலமாக 10 வருஷம் 20 வருஷம் ஃப்ரெண்டாக இருந்த அந்யோன்யமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் யார்? ஒன்றை இரண்டோடு இணை, இரண்டை ஒன்றோடு இணை, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகமன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.